Krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே இடைப்பருவ மா சாகுபடி பணிகள் தீவிரம். அதிகளவில் மாப்பூக்கள் பூத்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் krishnagiri மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஒன்றரை லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. செந்தூரா, அல்போன்சா, பங்கனப்பள்ளி, நீலம், மல்கோவா போன்ற சுவை மிகுந்த மாம்பழங்கள் ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு மா உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பருவநிலை மாற்றம் காரணமாக கடும் பனி மற்றும் மழையில்லாத சூழலில் மா சாகுபடி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பத்து முதல் இருபது சதவிகிதம் அளவிற்கு மட்டுமே மாங்கனி மகசூல் இருந்தது. இதனால் விவசாயிகள் மிகவும் வேதனை அடைந்தனர். அதேபோல் போதிய விலை இல்லாததால் மா விவசாயிகளின் மா சாகுபடி செய்வதில் கலக்கம் இருந்து வந்தது. இதனால் இடைப்பருவ மாங்கனி சாகுபடி செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் செலுத்தினர். அந்த வகையில் krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே உள்ள அத்திகுண்டா கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு விவசாயிகள் இடைப்பருவ மா சாகுபடியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். வழக்கமாக சித்திரை மாதத்தில் மா அறுவடை துவங்கி நான்கு மாதங்கள் நடைபெறும். தற்பொழுது இடைப்பருவ மா சாகுபடி ஐப்பசி மாதத்தில் துவங்கி நான்கு மாதங்கள் மகசூல் வருகிறது. இந்த சமயத்தில் அதிக மகசூல் கிடைப்பதுடன் கூடுதல் லாபம் கிடைப்பதால் விவசாயிகளிடையே ஆர்வம் அதிகரித்து வருகிறது. மாசீசன் நேரங்களில் பெங்களூரா ஒரு டன் பத்தாயிரம் ரூபாய் விற்பனையாகும் நிலையில் தற்போது இடைப்பருவ மா சாகுபடியில் ஒரு டன் பெங்களூரா அதிகபட்சமாக ரூபாய் எழுபதாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஊறுகாய் மற்றும் பழச்சாறு தயாரிக்கும் ஆலைகள் அதிகளவில் மாங்கனிகளை வாங்கிச் செல்கின்றனர். இதனால் இடைப்பருவ மாங்கனிக்கு மவுசு அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகள் இடைப்பருவ மாங்கனி சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தற்போது ஷபியுல்லா என்பவர் தனக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தில் மா சாகுபடி செய்து வந்தார். அதில் போதிய வருவாய் இல்லாத நிலையில் தற்போது இடைப்பருவ மா சாகுபடி செய்துள்ளார். வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் தற்போது மாம்பூக்கள் பூத்து காட்சியளிக்கிறது. பூத்து குலுங்கும் மாம்பூக்களுக்கு மருந்து தெளிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். அதிக அளவில் மாப்பூக்கள் பூத்துள்ளதால் மகசூல் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து மா விவசாயி ஷபியுல்லா கூறுகையில், இடைப்பருவ மா சாகுபடியில் ஈடுபட்டுள்ளேன். அதிக அளவில் மாப்பூக்கள் பூத்துள்ளது. தற்போது மருந்து தெளிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறேன். மகசூல் அதிகரிக்கும் என எதிர்பார்த்துள்ளேன். மா சீசன் நேரங்களில் மழை மற்றும் பனி போன்ற காரணங்களால் மகசூல் பாதிக்கப்படுகிறது. ஆனால் இடைப்பருவ மாங்கனி சாகுபடியில் மகசூல் அதிகரித்து காணப்படுகிறது. அதேபோல் அதிக அளவில் லாபம் கிடைப்பதால் இடைப்பருவ மாங்கனி சாகுபடியில் ஈடுபட்டேன். தற்போது அதிக அளவில் மாப்பூக்கள் பூத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் மாங்கனி மகசூல் கிடைக்கும் என நம்பிக்கை உள்ளது என தெரிவித்தார்.
சார், என் பேர் வந்து ஷஃபிவுல்லா. இங்கே வந்து கோடை மாங்காய்க்கு வந்து அந்த ரெடி பண்ணியிருக்கிறேன். நல்லா மகசூல் நல்லா இருக்குது. மகசூல் நல்லா, மழைனால கொஞ்சம் எனக்கு பாதிப்பு இருக்குது. மழை இல்லைன்னா இன்னும் நல்லா வரும் பூ. ஆனால் பூ வந்து அருமையாக வந்திருக்கு. இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே வந்து இந்த ஏரியாவில் குத்தகைக்கு எடுத்து நிறையா மாங்காய் வந்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன் சார். நான் நிறையா தோட்டத்துக்கு வந்து இந்த குத்தகைக்கு எடுத்து நிறையா பூ வந்திருக்கு. நல்லா நல்லா இருக்குது. மருந்து வந்து அடிச்சுனே இருக்கணும். நாலு நாளுக்கு ஒரு முறை மருந்து அடிக்கணும். பராமரிப்பு நல்லா செய்யணும். அதனால் கொஞ்சம் மழைனால எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. மருந்து செலவு அதிகமாக இருக்குது சார்.
சார், கோடை மாங்காய் வர்றதுனால பொதுமக்கள் வந்து நல்லா விரும்பி மகிழ்ச்சியாக விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா போன இடத்துல நல்லா வரவேற்பு கிடைக்குது மாங்காய் வந்தது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.